வெடிப்பை பற்றி ஏற்கனவே வந்து வெளிப்புற சுவரில் நிறையா வெடிப்பு இருந்ததை பற்றி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நல்லா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து எல்லோரும் நல்லா வந்து பார்த்துருந்தீங்க. அதில் கொள்ள பேர் வந்து வேற கேட்டிருந்தீங்க, இது வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அடிச்சிருக்கீங்களா, ப்ரைமர் அடிக்காமல் அடிச்சிருக்கீங்களான்றக்காண்டி கேட்டிருந்தீங்க. ஆனால் வந்து நம்ம ப்ரைமர் அடிக்காமல் வந்து இந்த வெடிப்புக்கு மேலே அடித்து அதை லாக் பண்ணி காட்டுன்றக்காண்டி நம்ம வந்து காமிச்சிருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே இதை தான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன காரணம்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வாங்கியிருக்கக்கூடிய இந்த பெயிண்ட் வந்து ஒரு மேஜிக் பெயிண்ட்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம லெப்ப வைக்காமல் டைரெக்டாக வந்து நம்ம அடித்து இந்த வெடிப்பை வந்து நம்ம லாக் பண்ணி காட்ட போகிறோம். இது
இப்போ வேறு எந்த கம்பெனிலையுமே இந்த மாதிரி ஒரு இந்த பெயிண்ட்டு எங்கேயும் கிடைக்கல, நான் பார்த்ததில், நம்ம வாங்கினதுலேயும். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டும்தான் நம்ம வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இது வந்து உங்களுக்கு டெமோவுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கிறேன். இதில் மெயினாக வந்து ப்ரைமர் அடிக்காமல் நீங்கள் டேரெக்டாக கலர் அடிச்சிடக்கூடாது. இது வெடிப்புக்கு மேலே நான் வந்து டேரெக்டாக கலர் அடித்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் நண்பர்களே.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மதிலில் பாருங்கள், இது அதாவது மேலே வீட்டுக்கு மேலே கைப்பிடி சுவரில் இருக்கக்கூடிய மதிலில் பாருங்கள், கிட்டத்தட்ட 3 mmக்கு மேலே வெடிப்பு இருக்குது. 3 mm இருக்குது. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 2, 2.5 mmலாம் இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சுற்று சுவர், அதாவது சுற்றி உள்ள சுவரில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெடிப்பு இருக்குது. இது என்ன செய்ய போகுதுன்னு நம்ம வந்து ஈஸியாக நினச்சிடலாம். இதனால் பெரிய பெரிய ப்ராப்ளம் வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வெடிப்பில் மழை பெய்யும் போது என்ன செய்யணும் வந்து பார்த்திங்கன்னா, தண்ணி ஃபுல்லாக உள்ளே இறங்கும். இறங்கும் போது என்ன செய்யணும் வந்து பார்த்திங்கன்னா, செங்கல்ல இருக்க செங்கல் வந்து உள்ளே வந்து தண்ணியை வாங்கிக்கிறோம். வாங்கும்போது என்ன ஆகுது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆர்ச்சில் இருக்க கம்பி ஊரா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும், வீடும் ஈரம் அடிக்கும்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமர் அடிச்சுட்டு தான் வந்து நம்ம அதுக்கு மேலே கலர் பண்ணணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெமோவுக்காண்டி டேரெக்டாக வந்து அந்த வெடிப்புக்கு மேலே கலர் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படி எப்படி வந்து உங்களுக்கு லாக் ஆகுன்றக்காண்டி வந்து மெயினாக வந்து ப்ரைமர் அடிக்காமல் காமிச்சிருப்பேன். நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. கண்டிப்பாக வந்து ப்ரைமர் அடிச்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா டேம் ஸ்டாப் அட்வான்ஸு. இது ஈரநாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணிடணும். முதல்ல வந்து நம்ம வந்து நல்லா முள்ளு ப்ரெஷ்ஷை போட்டு முதல்ல நல்லா சுவரை நல்லா சுரண்டி எடுத்துட்டு தான் இது ரெண்டையும் அடிச்சுட்டு அதுக்கு மேலே கலர் பண்ணணும். இதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணோம்னா மதிலில் வந்து எந்த பிரச்சனையும் வராது.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது பெர்ஜரில் வந்து பார்த்தீங்கன்னா Flexo Long Life 8. இது வந்து பார்த்திங்கன்னா 8 வருஷம் வந்து நம்மளுக்கு பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி தர்றாங்க. இதில் இருக்கக்கூடிய தன்மை என்னான்னு வந்து பார்த்தீங்கன்னா,
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,500லேருந்து 11 ரூபாக்குள்ளே வரும். நம்ம கலர் வாங்கக்கூடியதை பொறுத்து ரேட்டு வந்து நம்மளுக்கு அவைலபிளாக கிடைக்குது. இப்போ வந்து நம்ம வாளியை ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து பாருங்கள், சைனிங் இருக்கும். அதே மாதிரி வந்து வெயிலேருந்து பாதுகாக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுகளில் கருப்பு அடிச்சிருக்கும், அதாவது பாசம் பிடிச்சது மாதிரி அந்த கம்ப்ளைண்ட்லேருந்தும் நம்மளை பாதுகாக்குது, வெயில்லையும் பாதுகாக்குது. அதாவது நீர் கசிவுலேருந்தும் நம்ம வீட்டை வந்து முழுமையாக பாதுகாக்குது. வெடிப்பை மெயினாக வந்து நம்மளுக்கு லாக் பண்ணி கொடுத்துருது. அதாவது பிரிட்ஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விரியக்கூடிய தன்மை, அதாவது இந்த பெயிண்டில் வந்து வெயிலுக்கு வந்து விரியக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதாவது பிளாஸ்டிக் தன்மை கொண்டது. இப்போ வந்து வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோட்டுக்கு மட்டும்தான் வந்து நம்ம வாட்ரு மிஸ் பண்ணணும். இதோட ஏரியா கவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 60 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் 1 லிட்டருக்கு நம்மளுக்கு கிடைக்கிது. வாட்ரு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 20 லிட்டர் வாளிக்கு மொத்தம் வந்து நம்ம வந்து 30%, அதாவது 3 லிட்டர் தண்ணி தான் நம்ம மிஸ் பண்ணணும். என்ன 3 லிட்டர் வாட்ரு வந்து மிஸ் பண்ண சொல்கிறான்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு கோட்டு வந்து நம்ம வாட்ரு மிஸ் பண்ணும்போது அந்த வெடிப்பில் வந்து இறங்கி கொடுக்கும், அந்த வெடிப்பை வந்து லாக் பண்ணோம். செகண்ட் கோட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து அப்படியே அப்ளை பண்ணணும். தேர்டு கோட்டும் உங்களுக்கு வந்து வெடிப்பு லைட்டாக தெரிஞ்சுன்னா தேர்ட் கோட்டும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். இது வந்து ஒரு மேஜிக் பெயின்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிராக் இருக்குது, ஒரே கோட்டில் எப்படி லாக் பண்ணி கொடுக்குன்னு பாருங்கள். இத்தனைக்கும் நம்ம வந்து ஒரு வாளிக்கு 3 லிட்டர் தண்ணி தான் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஏரியா கவரேஜையும் பாருங்கள், வெடிப்பு நீங்கள் கண் கூட பார்க்கலாம் எப்படி லாக் பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நிறையா வீட்டுகளில் வந்து இந்த மாதிரி வெடிப்பு பிரச்சனை நிறையா இருக்குது. உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் போடலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள், எவ்வளோ வெடிப்பு இருந்தாலும் அதை அப்படியே லாக் பண்ணி கொடுத்துரும். இப்போ நீங்கள் கண்ணில் பார்க்கலாம், மேலே ஏற்கனவே வந்து அந்த வெடிப்பை லாக் பண்ணியிருக்கு, அதுக்கு கீழே வந்து வெடிப்பு இருக்குது. அதை நம்ம அடிக்கும்போது அதுவும் மறைஞ்சிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ வெடிப்பு இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து என்ன கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் அந்த ஃப்ளக்ஸோவில். இப்போ 3 mmக்கு மேலே இருக்க வெடிப்புகளுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கிராக் ஃபில்லர் வச்சு தான் ஆகணும். அதாவது வெடிப்புக்கு, அதாவது 3 mmக்கு மேலே இருக்க வெடிப்புகளுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம லெப்போ வச்சு தான் ஆகணும்.
நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு கோட் தான் பண்ணுறோம். ஒரு கோட்லேயே இந்த அளவுக்கு அடைஞ்சு கொடுக்கும்போது செகண்ட் கோட்டில் உங்களுக்கு எப்படி லாக் ஆகும்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் வெடிப்புக்கோ எதுவுமோ வந்து லெப்ப வைக்க தேவையில்ல. அதாவது 3 mm கீழே இருக்கிறதுக்கு, 3 mmக்கு மேலே இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து வெடிப்புக்கு லெப்ப வச்சு தான் ஆகணும். நீங்கள் கண்கூட பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஃபஸ்ட்டு கோட்டை அடிச்சுட்டு நல்லா உணர விட்ருங்க. செகண்ட் கோட்டு நீங்கள் சப்போஸ் ஒரு மறுநாள் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், இல்லை அன்றைக்கே 8 மணி நேரம் உங்களுக்கு முடிஞ்சிச்சுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன் இதை மெயினாக சொல்கிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக் தன்மை கொண்ட பெயிண்ட்டு. இதனால் என்ன ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உணர்ந்து கொடுத்தாதே அது வந்து அடைஞ்சு கொடுக்கும். அதனால் நல்லா காய விட்டுட்டு செகண்ட் கோட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய நம்ம கையை காட்டக்கூடிய இடம் பூரா பாருங்கள், அப்படியே உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆயிரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 mmக்கு மேலே உள்ள வெடிப்பு. இதுக்கு தான் நம்ம வந்து மெயினாக வந்து முதல்ல சொல்லியிருந்தோம். இதுக்கு பூரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கோட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து கிராக் ஃபில்லரு பட்டி வந்து வச்சுக்கிறணும். மற்ற 3 mmக்கு உள்ளே இருக்க எல்லா வெடிப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லாக் பண்ணிடும். பெயிண்ட்டுகளுக்கு வேலையும் மிச்சம், வீடுக்கும் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு. என்ன மழை அடித்தாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி பிளாஸ்டிக் மாதிரி உங்களுக்கு வீடை வந்து மோல்ட் பண்ணிடும். 8 வருஷம் வந்து பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி வேறு இருக்குது. ஏரியா கவரேஜுமே வந்து பார்த்திங்கன்னா 60 sq.ft வரைக்கும் நம்மளுக்கு ஏரியா கவரேஜ் கிடைக்கிது. இத்தனைக்கும் நம்ம வந்து 3 லிட்டர் தண்ணி தான் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். கலரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பேட் ஆகாது. நம்மளுக்கு 8 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு லைஃப் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். இப்போ நம்ம காட்டக்கூடியதை பாருங்கள். இது ஃபஸ்ட்டு கோட்டு. இன்னும் வந்து இது ட்ரை ஆகலை. ட்ரை ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல கவரேஜாக தெரியும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற சுவர் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து Flexo பண்ணி முடிக்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடு வந்து லட்சக்கணக்கில் போட்டு கெட்டுறது பெரிய விஷயம் இல்லை. வீடு வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷம் இருக்கக்கூடியது. அந்த வீட்டை எப்படி பாதுகாக்கணும்னு நம்ம தான் சிந்திக்கணும். வெளிப்புற சுவரில் வெயிலை மழையிலே நீர்க்கசிவில் வந்து நம்ம வீட்டை பாதுகாக்கணும்னா நம்ம தெளிவான முடிவை வந்து நம்ம எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது அந்த வாளியிலேருந்து நம்ம அந்த கலரை பிச்சு எடுத்திருக்கோம். அது எப்படி இழுக்கக்கூடியதுக்கு எப்படி வந்து விரிஞ்சு கொடுக்குதுன்னு பாருங்கள். அப்போ மதிலில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து 2 கோட்டு பண்ணி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி பெயிண்ட் தகவல்களை நம்ம சேனலில் நீங்கள் வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் கீழே உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டும்தான் நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங் வீடியோ. ஷமத்.